பத்திரிகை, ஊடக, தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எங்களோட குழு சார்பாக முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். தமிழ்நாடு திரையரங்க உரிமையா இந்த நறுவி திரைப்படத்தை பாஸ்கர் சினிமா கம்பெனியும் சிவானி ஸ்டுடியோவும் இணைந்து முதல் முறையா தமிழகம் எங்கும் வந்து நாங்கள் திரையிடுறோம். அடுத்தடுத்து வேற வேற லாங்குவேஜில் கூட இந்த படத்தை நாங்கள் திரையிட போகிறோம். இந்த படத்தோட தயாரிப்பாளர் திரு கே அழகு பாண்டியன் சார் இருக்காரு இங்க. ஒரு நல்ல சமூக கருத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக மட்டுமே அவர் இந்த படத்தை எடுத்திருக்காரு. நாங்கள் இந்த படத்தை பார்த்த உடனே இந்த படத்தை விநியோகம் பண்ணுங்கிற எண்ணமே எங்களுக்கு வந்து அதனால தான் வந்தது. இந்த படத்தோட டைரக்டர் சுபாரக் எம். அதே போல இந்த படத்தோட ஹீரோ நம்ம தம்பி ஹரிஷ் சார் வந்து ஒரு டாக்டர், ஆனாலும் அதே நேரத்தில் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டும் கூட. அவர் நிறைய சமூக சேவைகளும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தோட கதைக்காகவே வந்து இந்த படத்துல வந்து ஒரு தந்தையா வந்து ஒரு மகனை வந்து அவர் நடிக்க வச்சு ஹீரோ ஆக்கியிருக்காரு. அது ஒரு நல்ல கருத்தோட, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல இந்த படத்துல வந்து இந்த இளைஞரோட சேர்ந்து இன்னொரு இளைஞர் பட்டாளமே கூடியிருக்கு. அதாவது வந்து ஹீரோயின்ஸா வந்து கேத்ரின் வருணா, வின்சு ரேச்சல், அதே போல பதினி குமார், அதே போல மதன் எஸ் ராஜா, இவங்க எல்லாருக்கும் பேக் போனா இருந்து ஒரு பெரிய டீமை வழி நடத்தினது நம்ம விஜய் பப்பு சார். இந்த டீம் எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து வர ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தமிழ்நாடு முழுக்க திரையரங்க வெளியீடா திரைக்கு வர இருக்கு. உங்க எல்லாரோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
நான் டாக்டர் ஹரீஷ் பேசுகிறேன். நான் this first time நான் ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறேன். அது இது வந்து ஒரு நல்ல ஒரு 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 வித்தியாசமான ஒரு கதை. பட் இதில் உள்ள அர்த்தம் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அர்த்தம். That is education. Education இல்லைன்னா எதுவுமே இல்லை ஆக்சுவலாக பேசிக்காக. அதுவும் மலைவாழ் மக்களுக்கு சுத்தமாக அது தடைப்பட்டு போயிருக்கு. கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம் கொடுத்துருக்கனால அவங்க நிறைய இப்போ முன்னேறி முன்னேறி வந்துன்னு இருக்கிறாங்க. அவங்க இன்னும் முன்னேறி வந்துட்டு அவங்க ஒரு தலைமுறை மேலே வந்துச்சுன்னா அடுத்த தலைமுறை அதுக்கப்புறம் வந்துடும். So I'm really happy about it. Thank you very much for coming everyone. இது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். This my first time actually. So thank you very very much for everything.
வணக்கம். நான் வந்து நறுவி சினிமா ப்ரொடியூசர் பேசுகிறேன். எங்களுக்கு இது முதல் படம். அது நல்ல ஒரு கதை அம்சம். எல்லா குழந்தைகள்லாம் படிக்கணும், மலைவாழ் மக்கள் அனைவரும் படிக்கணுன்ற ஒரு நல்ல தியரி எடுத்து இந்த கதையை நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு, முழு ஆதரவு எங்களுக்கு வேணும். நன்றி, வணக்கம்.
Mister Ashwath, music director.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அஸ்வத். நான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். இதுக்கு முன்னாடி நான் எஃப்ஐஆர்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். இன்ஸ்பெக்டர் ரிஷின்னு ஒரு சீரிஸ் பண்ண அமேசானில். இந்த படம் வந்து எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது சுபாரக் டைரக்டர் அவர்கள். இந்த படத்தோட வாய்ப்பு கொடுத்தது ப்ரொடியூசர் அழகு பாண்டியன் அவர்கள். படம் சொல்லும் பொழுதே வந்து நிறைய புதுமுகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கன்னு சொன்னார். ஸோ பாடினவங்க நிறைய பேர் புதுமுகங்கள், வாசிச்சவங்க நிறைய பேர் புதுமுகங்கள், எழுதினவங்க லிரிக் எழுதினவங்க சங்கவி அப்படின்னு சொல்லி ஒரு புதுமுகம். ஸோ இந்த படத்தில் நிறைய டெபியூட்டன்ட் ஆர்டிஸ்ட் இருக்காங்க மியூசிக் அண்ட் டெக்னீஷியன் சைடில். ஸோ இந்த படமும் மியூசிக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்க.
அடுத்து மதன் ப்ரோ பேசுங்க. நான் லாஸ்ட்டாக பேசுகிறேன், கடைசியா.
எங்களுடைய முதல் அஹ், படிக்கு ஆதரவு தர வந்திருக்கக்கூடிய எல்லாரும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய பேர் மதனஸ் ராஜா. ஆம், இயற்கையில் நல்லவனாக இருந்தாலும் இந்த படத்தில் நான் வில்லனாக பண்ணியிருக்கேன். ஸோ இந்த முதல் அஹ், அடியை நீங்கள் எல்லாரும் அஹ், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அஹ், கல்வி அப்படிங்கிறது ஆம், கிடைக்காம நமக்கு அருகிலே மிக ஆம், ஒரு நாலு மணி நேரம் பயணத்திலே இருக்கக்கூடிய மக்கள் ஆம், இந்த மாதிரி கல்வி ஒரு விஷயத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிற விஷயத்தை நேரடியாக அங்கே போய் இதை ஒரு படமாக எடுத்து உங்களுக்கு நாங்கள் சமர்ப்ப சமர்ப்பிச்சிருக்கோம். ஸோ அதை நீங்கள் எல்லாரும் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you. Thanks to producer and director. Thank you.
பேசுங்க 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 பேசுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பார்த்திபா. ஆம், இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து பார்த்திபா இது வந்து ரியல் லைஃப். So I'm really happy.
சவுண்டா பேசுவீங்களா? மனசுக்குள்ள வேணாம்.
கேக்குதா?
அது மாதிரி தான் கேட்குது, கேட்குதா?
கேக்குதா? இப்போ கேக்குதா? ஸோ இந்த படத்துல கண்டிப்பா ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்கோம். கண்டிப்பா உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை. தியேட்டர்ல வந்து மக்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க.
ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்கும் வந்து வணக்கம். ஆஹ் நறுவி ஆஹ் ஒரு ஜாலியான ஒரு படமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ கேஸ்ட் அண்ட் க்ரூவே பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஹீரோலேருந்து ஆரம்பிக்கிறேன். யூரோப்பில் இருக்க ஒரு பாஸ்தா ஈரோட்டில் இருக்க ஒருத்தர் தான் கிடைக்கணும் அப்படின்ன மாதிரி இந்த படம் சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் கிடைச்சிச்சுன்னா அது வந்து ஹீரோ சார் தான். ஸோ எந்த அளவுக்கு இவர் சினிமாவோட பிரியம் அப்படின்னா, நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவார், ப்ரோ கடைசியாக என்ன படம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சாரோட ஒரு படம் ஒன்று பார்த்தேன், ஆஹ் ஒரு போலீஸாக நடிச்சிருப்பாரு. ஓ கோட்டா? இல்லை இல்லை ப்ரோ, துப்பாக்கி. துப்பாக்கியா? சூப்பர். தியேட்டர் என்ன படம் பார்த்தீங்க? சந்திரமுகி. அந்த அளவுக்கு சினிமால, சினிமா மட்டும் இல்லாம ஒரு சோஷியல் மீடியால எல்லாத்துலயும் ஒரு அவேவா இருந்து ஒரு அப்பாவுக்கு ஒரு நல்ல பிள்ளையா, ஆஹ் ஒரு பொறுப்பான ஒரு பிள்ளையா இருக்க ஒருத்தர் தான் வந்து ஹரிஷ் ப்ரோ. ஸோ அதை தாண்டி டாக்டரா இல்லாம இப்போ ஒரு ஆக்டரா அவரை நம்ம பார்க்க போறோம். So first best wishes bro உங்களுக்கு. அண்டு கூட நடிச்ச எல்லாருமே, நாங்கள் எல்லாருமே ஒரு ஜாலியான கொலீக்ஸ். நாங்கெல்லாம் வந்து ஒரு காசே இல்லாமல் பட்ஜெட்டே இல்லாமல் எல்லாரையும் ஒரு ட்ரிப்பு போனால் எப்படி கூப்பிட்டு போவாங்க அந்த மாதிரி போனது தான் நாங்கள் எல்லாருமே. நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஃபன் பண்ணிக்கிட்டு, இங்கே இருக்கிற ஒரு கேரக்டர் மிஸ்ஸிங், பிரதீப் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாப்புல, அவர் ஒருத்தர் மிஸ்ஸிங். ஸோ அவர் மட்டும் இல்லாமல் கேஸ்ட் எல்லாருக்கும் ஒரு all the best. And director Subarak அவருக்கும் ஒரு ஆல் the best. அது இல்லாமல் வந்து செகண்ட் டைரக்டராக இருக்க எங்களுடைய ஜெய், அப்புறம் வந்து ஆஹ்,
Nagaraj
நா- ஆ, நாகராஜ். ஸோ டீம், எங்களுடைய விஷுவல் டீம் இல்லாமல் நாங்கள் ஃப்ரேமில் இருப்போம். ஃப்ரேமுக்கு பின்னாடி அட்டைக்கடி, ஒரு பக்கம் வந்து எறும்பு மாட்டுக்கடி எல்லாத்தையும் வாங்கிட்டு எங்களை ரொம்ப கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டது எங்களோட டீம். ஸோ ஒரு டீமோட ப்ராஜெக்ட் தான் இந்த ப்ராஜெக்ட். ஸோ இது வெற்றி ஆச்சுன்னா எல்லா டீமுக்குமே ஒரு பெரிய சக்ஸஸ் தான். ஸோ ப்ளீஸ் நீங்கள் எல்லாம் இந்த படத்தை பார்த்து ஒரு வெற்றி படமாக ஆக்கணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். Thank you, thank you once again, thank you.
producer வரணும்.
Producer sir, producer.
நீங்க அவ்வளோ அப்பாவியா இருக்கிறத எதுக்குங்க நிக்க வைப்பீங்க?
குன்னூர்ல இத்தனை பொம்பளைகளை கூட்டி
இல்ல, அவருக்கு பேஷன், அவருக்கு ஹீரோக்கு
யார் என்ன பிரச்சனை?
நடிக்கணும்ன்றது passion.
நடிக்கிறது ஒரு Fashion.
முதல்ல இந்த கதையினுடைய ஆரம்பமே சொல்லட்டுமா? ஆரம்பமே அவன் உமனைசர்னு தெரியுது. அப்புறம் தான் கடைசி காட்சியில் கொள்றது வேண்டாம். எட்டாவது கிளாஸ் வரைக்கும் இப்போ எல்லாத்தையும் தூக்கி போடுறது இருக்கு தெரியுமா? ஃபெயில் பண்ணுறதே கிடையாது.
இது வந்து இன்டீரியர் வில்லேஜில் ஃபிஃப்த் வரைக்கும் தான் இருக்குது. எட்டாவது வரைக்கும் இன்டீரியர் வில்லேஜில் வரல.
இல்லைங்க, எட்டாவது வரைக்கும் பாஸுங்க, ஆல் பாஸுங்க.
ஆல் பாஸ். சரி.
ஐயா.
அடுத்த கேள்வி யாராவது கேட்க இருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே. வாங்க. இந்த படத்துல நடிக்க காரணம் என்ன உங்களுக்கு?
நறுமணமிக்க
நறுவின்றது நறுமணம் தான். குழந்தைங்கள் நறுமணமாக இருக்கணுன்றதுனால இது அந்த குழந்தைகளை நறுமணமாக நம்ம பார்க்கணும். அதை வச்சு தான்.
இந்த பப்பு வாங்க.
ஆ வந்துட்டேன்.
இந்த படத்துல நடிக்க காரணம் என்ன? எடுத்த உடனே ரெண்டு டபுள் ஹீரோ எதனால சூஸ் பண்ணீங்க?
பேமெண்ட் இல்லை இல்லை சும்மா சொன்னேன். ஜோக்ஸ் பார்ட், ஒரு நல்ல கதையில பார்ட்டா இருக்கிறது எப்பயுமே பிடிக்கும். ஸோ அதில் வந்து எல்லாருமே இதில் ஹீரோஸ் தான். இவங்க ஹீரோ, அவங்க ஹீரோ, இவங்க ஹீரோயின் இல்லாமல் எல்லாருமே கேரக்டராக ஒரு லைஃப் போகுன்றக்காக இதில் நம்மளும் ஒரு பார்ட்டாக இருக்கலாம்னு சொல்லி விஷ் பண்ணதுனால தான் நான் இதில் ஒரு பார்ட்டாக இருக்கேன்.
படத்துல
என்ன வயசு?
பப்புக்கு வந்து முப்பது முப்பத்தி ஒன்று ஆகும்.
இல்ல, தொடர்ந்து செகண்ட் ஹீரோ வருவீங்கன்னு பார்த்து முதல் ஹீரோ எப்போ ஆவீங்க?
சீக்கிரம் உங்களுடைய எல்லாரோட ஆசீர்வாதத்தோட சீக்கிரமா ஆயிடுவேன்.
போய் அவர் முதல் ஹீரோ தான்.
அப்படி இல்லை, நானும் அவங்க கூட இருந்து இங்கே இருக்கிறதுனால ரொம்ப உரிமையாக ஆசையாக கேட்குறாங்க. ஸோ இங்கேருந்து இங்கே இருக்கிறதே நான் ஒரு பெரிய ஒரு ட்ராவலாக நான் பார்க்குறேன். இதுலேருந்து ஹீரோவாக கடவுளுடைய பிளெஸ்ஸிங்கில் சீக்கிரமாக ஆயிடுவேன்.
படத்துல ஒரு சின்ன குழந்தை பச்சை கலர்ல பண்ணுங்க, அது எந்த- எந்த மீனிங்ல வச்சீங்க? அது சிலது வந்து எங்களுக்கு புரிதல் இல்லை, அதான் கேட்குறேன்.
காட்டுக்குள்ள மொட்டை அடிச்சுட்டு
ஒரு ஒரு கடவுள் இருக்கிறதாக அந்த மக்கள் நம்புறாங்க. அதுதான், அது வேற ஒண்ணுமே இல்லை.
அது என்ன பண்ண ஒன்று ஆ எதுவுமே பண்ணல, கடவுள் அப்படியே போயிட்டாரு.
கடவுள் மாதவான்னு வராத.
அந்த ஊர்ல அவங்க அதை பழகுறாங்க, அப்படியே சொல்லி பழகி இருக்கிறாங்க. அதனால அந்த வார்த்தை அப்படியே
ஒரு பொண்ணு மட்டும் தான் சொல்லுது, ஒரு ஒரே சின்ன பொண்ணு மட்டும் தான் சொல்லுது. இதுவே ஒரு என்னன்னு சொல்லு. ரெண்டாவது கதையை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னீங்க. எ- எதுக்காக இந்த இதை பாருங்க தெரிஞ்சுக்கலாமா?
குழந்தைகள் படிக்க வைக்கிறது தான் இது முதல்.
அது பேக் ட்ராப்ல ஃப்ரண்ட்ல என்ன இருக்குது?
அதுதான் இதுல இருக்கிறது. குழந்தைகள் படிச்சு வரணும், மேலுக்கு வரணும். மலைவாழ் மக்கள் மேலுக்கு படிச்சா மேலுக்கு மேலுக்கு வருவாங்க. அந்த ஒரு தேதி தான் நாங்கள் இதை வச்சு கதை எடுத்துருக்கோம்.
சரி, அவரை கொலை பண்ணிடுறாங்க, அவரு அந்த சின்ன பொண்ணு கொலை பண்றாங்க. மறுபடியும் ஒரு நாலு பேர் வரிசையா சாகுறாங்க. அது எப்படி யார் கொலை பண்றா?
அவங்க இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த குழந்தையை இவரையும் கொன்னதுனால அந்த குழந்தை வந்து அந்த ஊருக்கு நான் இவங்களால ப இதாக இருக்கிறோம் பழி வாங்கிடுது, அவ்வளோதான்.
அந்த குழந்தை ஆவியா ப- வருதா?
ஆவியா வந்து பழி வாங்கிடுது.
அதே மாதிரி இந்த ஹீரோயின் ஒவ்வொரு ஒரு டைம் இந்த இந்த அம்மா வந்து திக்கு திக்குன்னு ஆடுறாங்க, அந்த அம்மா ஒருத்தர் ஆடுறாங்க.
அது அந்த குழந்தை வந்து ஆவியா வந்து இவங்க அதை இந்த உங்களுக்கு இந்த விஷயத்தை ஒன்று ஒன்றா சொல்லுது. ஒரு ஒரு பாஸ்ட் பர்சன்ட்டு பாஸ்ட் பர்சன்ட்னு சொல்லுது.
பண்றாரு, எல்லாம் பண்றாரு. எப்படி அந்த கேரக்டர் கொடுக்க மனசு?
ஜிபேவில்.
டீச்சரா இருக்க நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
டீச்சரா நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆனா ஹீரோ நல்லா சிரிச்ச முகம்.
ஆனா வகுப்படுத்தது அவர்தான்.
அண்ணா, நன்றி.
சார் ப்ரொடியூசர், நீங்க சொன்னீங்கல்ல அவங்க எயித்து கிளாஸ் அதெல்லாம் சொன்னாங்கல்ல, இப்போ நீங்க எடுத்துக்கிற அதே கிராமத்துல வந்து நடக்குதா? இருக்கிறாங்களா? அது வரைக்கும் படிச்சிருக்காங்களா?
எது?
இப்போ நீங்க எடுத்துருக்கீங்களா ஃபிஃப்த் கிளாஸ் எல்லாம் ஒரே இதுவா?
ஆமா.
இந்த மாதிரி இன்னமும் அங்க கிராமத்துல பண்ணிட்டு இருக்காங்களா, படிச்சிருக்காங்களா கேட்குறேன்.
அது நம்ம எடுத்தது வந்து ஒரு
ரெண்டு, அதாவது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்திருக்கிறோம். இன்னைக்கு எடுக்கல, அது அன்னைக்கு அப்படிதான் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் மாடி வைப்பையாய் வந்திருக்குது, அவ்வளோதான்.
எட்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை எடுத்திருக்கீங்க. எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சம்பவம் நடந்தது.
அது நடந்தது. இது எல்லாமே இந்த ஸ்டோரி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஸ்டோரி.
அதனால பணம் அந்த பழைய
அது ஆமாம் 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 ஆமாம்.
சார் தீரன் சார், உங்கள் போர்ஷன் அருமையாக இருந்தது. சூர்யாவுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு? இவங்க ஏன் உங்க மேலே வந்து ஆசைப்படுறாங்க?
அவங்க வந்து என்னோட மாமா பொண்ணு. ஸோ அதனால் சின்ன வயசுலேருந்தே என் மேலே ஆசைப்பட்டு இருந்திருக்கிறாங்க. அது வந்து அவங்க வளர்ந்த அவங்க வளர்ந்தா கூட அதை மறக்கல. அந்த ஞாபகங்கள் அப்படி இருக்குது. அதனால் அது ஒரு அருமையான ஒரு
இந்த மேடம் ஏன் உங்களை பார்த்து அழுகுறாங்க அடிக்கடி?
அவங்களோட ட்ரீமில் வந்து அவங்களோட கனவுல வந்துட்டு நாங்க
ட்ரீமில் வந்ததுனால அவங்க தேடுறாங்க, அவங்களே தே- தேடி வர்றாங்க.
ஹீரோயின் கொஞ்சம் சென்டர்ல வாங்க.
வாங்க, உள்ள வாங்க, வாங்க உள்ள கம்.
வாங்க உள்ள வாங்க.
அவர் கேள்வி வச்சிருக்காரு, கொஞ்சம் இங்க வாங்க.
கேளுங்க.
அதான் பயமா இருக்கு.
வாங்க. நல்ல மனுஷன் தான், கேட்க மாட்டாரு, வாங்க.
சீனு இன்டர்வியூஸ்னு வருது. மோஸ்ட்லி வந்து பெண்கள்னாவே இந்த மாதிரி அபியூஸ் தான் வருது. இந்த படத்துல அப்படிதான் காமிக்கிறீங்க. என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா எந்த பொண்ணும் வந்து போல்டாக அதை பற்றி பேசுறதே இல்லை. இந்த சமீபத்தில் அது நிறைய சினிமாலே நடந்திருக்கு. இன்டர்வியூ கூப்பிட்றாங்க, நாங்கள் நடிக்கிறதுக்கு போகிறோம் அப்படின்றது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. ஏன்னா அதானே மெயின், அதுதானே சொல்றீங்க.
மதனோட கேரக்டர்
கேட்கல.
பெண்கள்னாவே மோஸ்ட்லி இந்த மாதிரி இன்டர்வியூக்கு இந்த மாதிரி போய் வேலைக்கு தேட போகிறோம்
சென்டர்ல வரீங்களா? மைக்ல பேசுறேன்.
பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்லுங்க.